ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஜாப் சேனலில் கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸாக அவ்வளோ ஜாப்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஸ்டில் இன்னமுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாப் தேடிட்டு தான் இருக்கீங்க இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ், அதாவது ஒரு எயித் கூட முடிக்காமல் இருக்கீங்க, டென்த்து முடிக்காமல் இருக்கீங்க, டுவெல்த்து முடிக்காமல் இருக்கீங்க, இல்லை எப்பயோ முடிச்சிருக்கீங்க. ஸோ இவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் எயிட் முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். உங்கள்கிட்ட எந்த கல்வி தகுதி இல்லைனாலுமே பரவாயில்ல, இல்லை ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கீங்க, தேர்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கீங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக எயித் ஸ்டாண்டர்ட் டைரெக்டாகவே எழுதலாம். எயித் சர்டிஃபிகேட் எனக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லைசன்ஸ் வேணும், உங்கள்கிட்ட எயித் இருக்கான்னு கேட்பாங்க. அங்கே போய் நம்ம இல்லைன்னு சொல்கிறது செகண்டரி, பட் ஆனால் இருக்குன்னு சொல்லலாம்ல. சரி, அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எயித் முடிச்சிருக்கேன், என்கிட்ட எயித் சர்டிஃபிகேட் இருக்குது. இல்லை நான் நைன்த்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன், நான் டென்த்து எழுதலாமா அப்படின்னா கண்டிப்பாக எழுதலாம். நீங்கள் எயித்து முடிச்சிருந்தாலே டைரெக்டாக டென்த்து எழுதலாம், நைன்த்து எழுதணும்னு அவசியமே கிடையாது. ஸோ டுட்டோரியலில் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஏன் இந்த வீடியோ நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ மார்ச் மந்த்துக்கு எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்பயோ படிச்சுட்டு சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரு பெட்டியில் படுத்து தூங்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு படிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் ஆனால் அதுக்கு வழி தெரியாது. எப்படி படிக்கணும், வீட்டில் இருந்தே படிக்கலாமா, யாராவது கிளாஸ் எடுப்பாங்களா, ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். பட் அதுக்கு எங்கே போய் நம்ம தேடுறது அப்படின்ற மாதிரி நம்ம சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கும். இன்னுமே சொல்லப்போனால் நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்க, டுவெல்த்து முடிக்கணும், இல்லை டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு டிகிரி போகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா படிப்பு வந்து எல்லா சூழ்நிலையிலையுமே எல்லா காலகட்டத்துலேயுமே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு தெம்பை கொடுக்கும். வீட்டிலேருந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய படிப்பு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, ஒரு க்ரியேட்டிவிட்டி எல்லாத்துக்குமே வந்து நம்ம படிப்பு அவ்வளோ முக்கியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, படிக்காமையே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் படிக்காமல் இந்த இடத்துல இருக்கோம், இதுவே நாங்கள் படிச்சிருந்தா இன்னும் ஒரு இடத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட கல்வி தகுதியை உயர்த்திக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா இப்போ கூட எந்த டைமும் போகலை, இன்னுமே உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த ஏஜ் ஆனாலுமே பிரச்சனை கிடையாது, நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி படிக்கிறது, எங்கே ஜாயின் பண்ணி படிக்கிறது, எனக்கு ஏஜ் வந்து இவ்வளோ இருக்குது, ஏஜ்க்கு தடையே கிடையாது. உங்களுக்கு எந்த ஏஜாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக உங்களுடைய விட்டு போன ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதுக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும், எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு நீங்கள் எயித்து முடிச்சிருக்கீங்களா, இல்லை டென்த்து முடிச்சிருக்கீங்களா, அப்ளிகேஷன் எப்போ கொடுக்குறாங்க, இல்லை நான் எப்போ அப்ளை பண்ணுறது, நான் ஒரு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கேன் அது இப்போ எழுதலாமா, இல்லை ரெண்டு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கேன், மூணு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கேன், மூணு சப்ஜெக்ட் விட்டு போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எயித்து டென்த்து டுவெல்த்து Tutorial சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கீங்க, இன்னுமே வந்துட்டு என்கிட்ட எந்த குவாலிஃபிகேஷனுமே இல்லை, எனக்கு ஏதாவது ஜாப் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்ச நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இந்த டுட்டோரியல் லைன்ஸில் அவ்வளோ பிள்ளைங்கள படிக்க வச்சு பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன் இவங்களுக்குமே அதை நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உங்களுடைய வீட்டிலேருந்தே படிக்கலாம், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் படிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டில் வரணும் போகணும் அப்படின்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய விட்டு போன ஸ்டடீஸை படிச்சுட்டு நீங்கள் அடுத்த லெவலுக்கு வரணும், அது மட்டுமே ஓகே தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் உங்களுக்கு, அதை பற்றின இன்னும் கிளாரிட்டி வேணும். இதை விடவே இன்னும் ஒன்று என்னென்னா, எயித்து நான் எழுதணும் அப்படின்னா எனக்கு பேசிக் தமிழே தெரியாதே, எனக்கு இங்கிலீஷே தெரியாதே, நான் எப்படி எழுத முடியும் அப்படின்னா, பேசிக் ஈவன் உங்களுக்கு ஏபிசிடி தெரியலனா கூட பரவாயில்ல, ஆனாவனா தெரியலனாலும், ஆனாவனா படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியும், பட் ஆனால் உங்களுக்கு எழுதுறதுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதில் உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வரும். ஏன்னா தமிழில் வந்து நிறைய லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு அது எல்லாமே பக்காவாக தெரியணும் அவசியம் கிடையாது. ஸோ அது மாதிரி உங்களுக்கு தெரியல, அந்த படிக்கிற காலத்தில் விட்டுட்டீங்க, விளையாட்டுத்தனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா இப்பயுமே எதுவுமே போகலை. தாராளமாக நீங்கள் தமிழ் கற்றுக்கிட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு எயித்தோ டென்த்தோ டுவெல்த்தோ நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் ஏன் கற்றுக்கணும், எதுக்காக கற்றுக்கணும் அப்படின்னா, படிப்பு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும், படிப்பு உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர் இருந்தாலும் அந்த இடத்துல நம்மளால் கான்ஃபிடெண்ட்டாக பேச முடியும். இந்த தைரியம் எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த யோசனையுமே இல்லாமல் ஒரு பதிலை சொல்கிறதுக்குமே நம்மளுக்கு வந்துட்டு படிப்பு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஸோ நானும் படித்ததுனால தான் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ டீட்டெயில்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டுட்டோரியல் வீடியோஸ் இல்லை இங்கிலீஷ் ரிலேட்டட் வீடியோஸ் வேணும் அப்படின்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.